அவங்க மேலே வச்சுருக்கிற தனங்கும் அந்த அன்புக்கும் பாசத்துக்கும் எனக்கு கடமைப்பட்டிருக்கிறேன் அதனால தான் இந்த சுற்றுப்பயணத்தில் மற்ற எல்லா விஷயங்களையும் தாண்டி மக்களுடைய சேஃப்டி அதில் எந்த காம்ப்ரமைஸும் பண்ணிடக்கூடாதுன்றதுக்காக தான் அது அது மனசில் ரொம்ப ஆழமாக இருக்கும் அந்த எண்ணம் அதனால தான் இந்த அரசியல் காரணங்கள் எல்லாத்தையும் தவிர்த்துட்டு ஒதுக்கி வச்சுட்டு மக்களுடைய சேஃப்டி மட்டும் மைண்டில் வச்சுக்கிட்டு அதுக்கான இடங்களை சூஸ் பண்ணுறது அதுக்கான இடங்களை பார்த்து பர்மிஷன் கேட்குறது போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் அதை ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்போம் ஆனால் நடக்கக்கூடாதது நடந்துருச்சு